Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அக்னி நட்சத்திரம் சித்திரை மாதம் வரும். சித்திரை மாதம் வந்துவிட்டால் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகிவிடும். பொதுவாக மே 4 முதல் மே 28 வரை காலண்டரில் போட்டிருக்கும் ஆங்கில தேதி. சில நேரம் சில வருடங்கள் மாறும், அவ்வளோதான். ஆனால் தமிழ் தேதி எப்படி எனில் சித்திரை மாதம் 21ஆம் தேதி தொடங்கும். தொடங்கி வைகாசி 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 25-26 நாட்கள் இந்த அக்னி நட்சத்திரம் நடைபெறும். சித்திரை 21, வைகாசி 15 முடிந்துவிடும். இது 25-26 நாட்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரம் என்றால் இந்த வருடம் எப்படி எனில் சித்திரை மாதம் 21ஆம் தேதி, அதாவது மே மாதம் 4ஆம் தேதி அதிகாலை 9:45க்கு ஆரம்பமாகிறது. அதாவது 9:45 மணிக்கு சூரியன் பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் நுழைகிறார். பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் நுழையும் போது அக்னி ஆரம்பமாகும். அதுபோல் முடிவடைவது மே மாதம் 28ஆம் தேதி வைகாசி 15ஆம் தேதி பகல் 2:37 மணிக்கு அக்னி முடிவடைகிறது. ரோகிணி 2ஆம் பாதத்தில் நுழைகிறார். அப்போது அக்னி முடியும். இந்த வருஷம் மே 4 முதல் மே 28 வரை அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திர காலம் என்பது சூரியன் மேசராசியில் இருக்கிறார். மேசராசி சூரியனின் உச்ச வீடு, இது ஒரு பாயிண்ட். மேசராசி நெருப்பு ராசி, இது ஒன்று. அதுபோல் கார்த்திகை நட்சத்திரம் என்பது நெருப்பு நட்சத்திரம். அவ்வாறு இருக்கும்போது வெப்பம் அதிகமாகத்தானே இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நட்சத்திரம் 4 பாதங்கள். அதுபோல் கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம். இந்த சூரியன் இந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் செல்லும் போது வெப்பம் அதிகமாக ஆரம்பமாகிவிடும். கிட்டத்தட்ட ஒரு 13 நாட்கள் சரியான வெப்பம் இருக்கும். அதாவது மே 11ஆம் தேதி முதல் மே 24ஆம் தேதி வரை நல்ல வெப்பமாக இருக்கும். சூரியன் கடும் வெயிலாக இருக்கும். ஏன்னா அப்போதான் அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் சூரியன் நுழைகிறார் 1ஆம் பாதத்தில். மே 11ஆம் தேதி ஆரம்பமாயிரும். இந்த வருஷம் கொஞ்சம் சற்று கடுமையாகத்தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 13-14 நாட்கள் நல்ல வெயிலாக இருக்கும். கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது கூட நெருப்பு நட்சத்திரம் தான். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இவையெல்லாம் சூரியனின் நட்சத்திரம். ஆக எனவே தான் இந்த அக்னி காலத்தில் வெப்பம் அதிகமாக இருக்கிறது.
மேலும் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது? அதாவது என்ன செய்யக்கூடாது என்றால், பொதுவாக இந்த காலத்தில் இந்த 28, 25, 26 நாட்கள் இந்த காலகட்டத்தில் புதுசாக வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடாது. வீடு கட்ட ஆரம்பிக்கிறது என்பது ஏற்கனவே கட்டின வீடுன்னா அந்த வேலை நடக்கலாம். புதுசாக இந்த வாஸ்து பூஜை செய்து வேலை ஆரம்பித்து வீடு கட்டுவது என்பது ஆகாது. இது செய்யக்கூடாது. கிணறு தோண்டக்கூடாது. இவையெல்லாம் செய்யாமல் இருக்க வேண்டும். பூமி பூஜை, இந்த வாஸ்து பூஜை சொல்கிறாங்களே, அந்த வாஸ்து பூஜை இதெல்லாம் செய்யக்கூடாது. முதல்ல வாஸ்து நாளே இருக்காது இந்த 25 நாள் இடைப்பட்டல. ஏன்னா வாஸ்து சித்திரை மாதம் வந்து 10ஆம் தேதி, வைகாசி மாதம் 21ஆம் தேதி, இதுக்கு இடைப்பட்ட நாளில் இந்த வாஸ்து வராது. எனவே தான் அவர்கள் பெரியவர்கள் அப்படி எழுதியிருக்கிறார்கள். இந்த இடையில் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் வாஸ்து பூஜை செய்து பூமி பூஜை செய்து வீடு கட்ட ஆரம்பிப்பது எல்லாம் ஆகாது. இவையெல்லாம் தவிர்க்க வேண்டும். மேலும் இந்த மரம் செடி கொடி இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள்ளவையெல்லாம் நாம் வெட்டவே கூடாது. இந்த 25 நாளும் அது ஒன்றும் செய்யக்கூடாது. ஏனென்றால் இந்த அக்னி பகவான் இந்த காலகட்டத்தில் காண்டவனத்தை எரித்ததாக ஒரு புராண வரலாறு உண்டு, அந்த அக்னி தேவன். எனவே தான் அந்த காலகட்டத்தில் நாம் இதையெல்லாம் செய்யக்கூடாது. இவையெல்லாம் அந்த அக்னி பகவான் ஏற்பதாக ஐதீகம். எனவே இவையெல்லாம் செய்யக்கூடாது. செய்தால் பெருத்த தோஷம் ஏற்பட்டுவிடும். ஆக இந்த மரம் செடி கொடிகளை எல்லாம் தொடவே கூடாது. ஏதாவது வெட்டணும் சரி பண்ணணும் என்ன நீங்கள் அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச பிறகு நீங்கள் அதெல்லாம் செய்யணும், அல்லது அதற்கு முன் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் முறை. இந்த திருமணம், உபநயனம் போன்ற நிகழ்ச்சியெல்லாம் நடத்த மாட்டார்கள், சீமந்தம் எல்லாம். ஏனென்றால் அந்த அக்னி காலத்தில் இந்த சூடாக இருக்கும், மிக வெப்பமாக இருக்கும், மக்கள் வர முடியாது, வருவது போவது கஷ்டம். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு அந்த காலத்தில் அந்த பெரியவர்கள் அதையெல்லாம் செய்யவில்லை. இப்போது எல்லா மண்டபம் ஏசி. எனவே இப்போதெல்லாம் திருமணம்லாம் நடக்கிறது. அந்த காலத்தில் நடக்காது. இவையெல்லாம் இப்போது நடக்கிறது. ஏனென்றால் அந்த காலத்தில் எதுவுமே ஃபேன் கூட கிடையாது. ஒரு ஃபேனே இல்லாமல் என்ன பண்ண முடியும்? எல்லாம் வீட்டில் உட்காந்துருப்பாங்க, ஃபேன் கூட இருக்காது, ஒரே வெப்பமாக இருக்கும். அதனால் அதெல்லாம் தவிர்த்தார்கள். அதன் பிறகு இந்த சிவன் கோயில் பார்த்தோமானால், சிவன் கோயிலில் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் தாரா பாத்திரம் இன்னும் ஒன்று இருக்கும். அதை கீழே ஒரு சின்ன கோல் இருக்கும், ஓட்டை. அதில் அந்த பாத்திரம் முழுக்க அந்த தீர்த்தம் நிரப்பியிருப்பாங்க. அந்த தீர்த்தத்தில் அழகான வாசனை திரவியங்கள், ஏலக்காய், வெட்டிவேர், பச்சை கற்பூரம், இதுபோல் அதுமாதிரி ஜவ்வாது, சந்தனம் போன்றவற்றையெல்லாம் கலந்து அந்த தீர்த்தத்தை வைத்திருப்பார்கள். அதில் இருந்து சொட்டு சொட்டாக ஒவ்வொரு துளியாக சிவலிங்கத்தின் மீது விழும். அந்த சிவலிங்கத்தை குளிர்ச்சி செய்வதற்காக இவையெல்லாம் செய்யப்படுகிறது. இதெல்லாம் வழிபாட்டில் ஒரு முக்கிய அங்கமாகும். ஏனென்றால் அக்னி நட்சத்திரத்தில் மிகவும் சூடாக இருக்கும். அப்போதுதான் தெய்வங்களை குளிர்விக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதனால் தான் இவையெல்லாம் செய்வார்கள். உச்சிகால பூஜையில் தயிர் சாதம் படைத்து அனைவருக்கும் விநியோகம் செய்வார்கள். இது போன்றெல்லாம் இந்த அக்னி காலத்தில் நடக்கும். மேலும் நம் வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு நமக்கு எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் நாம் தயிர் சாதம் வைத்து வழிபட்டு பூஜை செய்யலாம். அதெல்லாம் செய்ய வேண்டும். இவையெல்லாம் முக்கியமானவைகள். ஏனென்றால் தெய்வத்தை குளிர்விக்க வேண்டும். அதன் பிறகு இந்த தான தர்மம் செய்யும் போது இந்த விசிறி தானம் செய்யலாம். விசிறி கொடுக்கலாம். விசிறி ரொம்ப முக்கியம் இந்த காலத்தில். துக்கமும் தட்டுவும் தண்டுவும் மணாளனின் அந்த ஆண்டாள் பாடிய மாதிரி இந்த விசிறி தானம் மிக முக்கியம். கொடுத்தா ரொம்ப நல்லது. விசிறி கொடுக்கறது. அதன் பிறகு தயிர் சாதம் தயாரித்து எல்லோருக்கும் விநியோகம் செய்யலாம். அது ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டு தெய்வத்துக்கு கூட தயிர் சாதம் வைத்து வழிபடலாம். இவையெல்லாம் செய்ய வேண்டும். இவையெல்லாம் செய்து அந்த தெய்வத்தை குளிர்விப்பது என்பது ஒரு முக்கியமான கடமை இந்த அக்னி நட்சத்திர காலத்தில். அக்னி நட்சத்திரம் என்பது ஒவ்வொரு வருடம் மே 4 டு மே 28 வரும். சில நேரங்களில் ஒரு நாள் முன்ன பின்ன மாறும். சில வருடங்கள் அது பெரும்பாலும். ஆனால் தமிழ் பஞ்சாங்கப்படி அப்படி அல்ல. சித்திரை 21 அன்று சூரிய பகவான் பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதம் சென்று விடுவார். எனவே சித்திரை 21 டு வைகாசி 15 தான் கணக்கு. இந்த இடைப்பட்ட காலம்தான் அக்னி நட்சத்திரம். சூரியனுடைய வெப்பம் அதிகமாக இருக்கும். இவையெல்லாம் நாம் அதாவது நல்ல குளிர்ச்சியான ஆகாரத்தை எல்லாம் உண்டு நம்முடைய உடல் வெப்பத்தை கொஞ்சம் தணித்துக் கொள்ளலாம். மேலும் வெப்பம் என்பது மனிதனுக்கு சோர்வு தான் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் செய்து ஷேர் செய்யவும், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனுபவம்.